ஹாய், அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம SKS கிச்சனில் மரவள்ளிக்கிழங்கு வச்சு ஈஸியாக ஒரு டிஃபன் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் மரவள்ளிக்கிழங்கு. மரவள்ளிக்கிழங்கை தோலை சீவிட்டு மண் போக சுத்தமாக கழுவி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அது கூட அரைக்கிறதுக்கு 3 தக்காளி, ஒரு கொத்து கருவேப்பிலை, 6 பல் பூண்டு, 1 டீஸ்பூன் ஜீரகம், 6 வரமிளகா. மிளகாயை உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. அப்புறம் சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் தோசை ஊற்றும் போது கட் பண்ணி போடுறதுக்குங்க. இது ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா போட்டுக்கலாம், வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இது கூடவே 2 கப் அரிசி மாவு. நாம் இட்லி தோசைக்கு அரிசி மாவு வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த மாவு 2 கப் எடுத்துக்கலாங்க. வாங்க அடுத்ததாக இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம கிழங்க தோல் சீவி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை கேரட் துருவுறதில் நல்லா துருவி எடுத்துக்கோங்க. நம்ம அதை துருவினோம்னா அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு ஜாரில் மிளகா, பூண்டு, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு ஃபஸ்ட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். இது கூட நாம் எடுத்து வச்சுருந்த தக்காளி பழத்தை கட் பண்ணி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். நைஸாக அரைச்சிக்கோங்க தக்காளி பழத்தை. அது கூடவே துருவி வச்ச கிழங்கையும் சேர்த்து நாம் அரைச்சிக்க போகிறோம். கிழங்க நீங்கள் நைஸாக அரைக்காதீங்க, கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிட்டு வாங்க. அப்போ தான் தோசை ஊற்றுறதுக்கு நல்லா வரும். இப்போ அந்த மாவை நாம் ஏற்கனவே அரிசி மாவு எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த மாவில் இப்போ சேர்த்துக்க போகிறோம். இப்போது மாவை சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஜாரில் இருக்கிறத கழுவி அதையும் சேர்த்துக்கலாங்க.
இப்போ எல்லாம் ஒன்றா சேர்கிற மாதிரி நல்லா கலந்துக்கலாங்க. இந்த மாவு பார்த்திங்கன்னா நம்ம எப்போவும் தோசை ஊற்றுவோம் இல்லைங்களா, அந்த மாவோட கொஞ்சம் திக்காக கரைச்சிக்கணுங்க, இல்லைன்னா தோசை ஊற்ற வராது. இப்போ தட்டு போட்டு மூடி வச்சு ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுறலாம். அடுத்ததாக நம்ம சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை ஜாரில் போட்டு லைட்டாக ஒரு பல்ஸ் மோடு விட்டு நாம் அரைச்சிக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து கையில் பொடிசாக கட் பண்ணுறதுக்கு சிரமமாக இருக்கும். இந்த மாதிரி பல்ஸ் போடில் முட்டை எடுத்துக்கிட்டோம்னா நம்ம தோசையோடு ஊற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கட் பண்ணோம்னா தோசை ஊற்றுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இதை மாவில் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. மாவு நல்லா கலந்து வச்சுக்கிட்டு அடுத்ததாக தோசைக்கல்லை நாம் அடுப்பில் வச்சு சூடு பண்ணிக்கலாம். தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுட்டு அதுக்கு கல் சூடாகிற நேரத்தில் ஒரு சட்னி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கை தேங்காய், 4 பல் பூண்டு, ஒரு துண்டு சின்ன இஞ்சி, ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, தேவையான அளவு உப்பு, 4 பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து சட்னியாக அரைச்சிக்கலாம். அதுக்கு கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்டியாச்சுங்க. அடுத்ததாக கல் நல்லா காஞ்சதும் அரைச்சி வச்ச மாவை ஒரு கரண்டி ஊற்றி நம்ம தோசையாக வார்த்துக்கலாம். ஓரங்களில் வெந்து வந்ததும் நாம் எண்ணெய் சுற்றி விட்டுக்கலாங்க. நான் கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன், நீங்கள் கூடவே நெய் கூட சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துக்கிட்டு இன்னும் கூடுதல் சுவையோடு இருக்குங்க. இப்போ ஓரங்கள் நல்லா மொறு மொறுன்னு வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ தோசையை திருப்பி போட்டுக்கலாங்க.
இந்த தோசை கொஞ்சம் மெத்து மெத்துன்னு தாங்க இருக்கும். ஓரத்தில் மட்டும்தான் முருகலாக இருக்கும். ஏன்னா நம்ம கிழங்கு மாவு சேர்த்துருக்கோம் இல்லைங்களா. தோசை உங்களுக்கு முருகலாக வேணும் அப்படின்னா நீங்கள் அரிசி மாவினுடைய அளவு அதிகமாகவும் கிழங்கு மாவை கொஞ்சம் குறைச்சும் போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தோசை முருகலாக வரும்.
மரவள்ளி கிழங்கு தக்காளி தோசை ரெடி ஆகிடுச்சுங்க. இது கூட தொட்டுக்க தேங்காய் சட்னியே போதுமானது. குட்டீஸ்க்கு அப்படியே கொடுத்தாலும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸை தொடர்ந்து பார்க்க நம்ம SKS கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ஆலில் போட்டுருங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இதே மாதிரி வித்தியாசமான இன்னொரு ரெசிபி கூட உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.